புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு விசேட விலை கழிவுடன் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆடை வகைகளை பெற்றுக்கொள்ள நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் 153, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
மக்கள் மனங்களை வென்ற மோரிச் கிழக்கிலங்கையின் கல்லோயா நீர்ப்பாசன விளைநிலங்களின் பசுமையான புத்தரைகளில் மேய்ந்து வளரும் நாட்டு பசுக்களில் இருந்து பெறப்படும் பால் மற்றும் இறக்குமதி செய்யப்படும் உயர் ரக கோதுமை என்பன கொண்டு தயாராகும் மோரிச்சின் milk rusk, butter milk rusk, whole wheat rusk என்பன எவ்வித செயற்கை பதனச்சரக்குகள், ஆர்டிபிஷியல் பிரிசர்வேட்டிவ் சேர்க்கப்படாமல் ஃப்ரெஷ் பேக்டாக உற்பத்தி செய்யப்படுவதால் சிறியோர் முதல் முதியவர் வரை மட்டுமின்றி நோயுற்றிருப்போர்களுக்கும் தரமான சுவை, நிறைவான ஊட்டச்சத்து, விரைவான ஜீரணத்திற்கு மோரிச் உத்தரவாதம் அளிக்கிறது. மோரிச்சின் உற்பத்திகள் மிக நியாயமான விலையில் நாடெங்கும் உள்ள சூப்பர் மார்க்கெட், பார்மசி மற்றும் சில்லறை கடைகளில் கிடைக்கின்றன. நீங்களும் மோரிச் என கேட்டு வாங்கி உங்க காலை மாலை தேநீர் பொழுதுகளை மோரிச்சுடன் இணைந்து குதூகலித்திடுங்கள். மோரிச், royal brand for royal customers.
மக்களின் ஏகோபித்த நம்பிக்கை பெற்ற மந்திர சொல் நியூ வெஸ்டர்ன் ஜுவல்லரி, பிரதான வீதி, மாவனல்ல.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் ASTON MEDIA பெருமையுடன் வழங்கி கொண்டிருக்கின்ற சங்கைமிகு ரமலான் சிறப்பு நிகழ்ச்சியோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நாளை நாங்கள் சிறந்த முறையில் கொண்டு செல்ல வேண்டும். பொதுவாக சொல்லப்படுகிறது, நாங்கள் மாறாத வரைக்கும் இறைவன் எங்களை மாற்ற மாட்டான். ஆகவே இந்த நாட்கள் நாங்கள் மாறக்கூடியது. நல்ல நல்ல அமல்களை கொண்டு நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆகவே அவ்வாறான பல்வேறுபட்ட விடயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக எங்களுடைய சங்கைமிகு ரமலான் நிகழ்ச்சி காணப்படுகிறது. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ASTON MEDIA வழங்குகின்ற சங்கைமிகு ரமலான் என்கின்ற நிகழ்ச்சியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ரமலானுடைய மாதத்திலே ரமலான் சிந்தனையாக உங்களுக்கு நாங்கள் வழங்க இருக்கின்ற செய்தி என்னவென்று சொன்னால், ரமலானுடைய மாதம், இந்த மாதத்திலே இறைவன் நோன்பாளிகளுக்கென்று நிறைய வெகுமதிகளை கொடுத்து இருக்கிறான். அதில் ஒரு வெகுமதி என்ன தெரியுமா? நோன்பாளியினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாடையை அல்லாஹ் கஸ்தூரி வாடையை விட மேலாக மதிக்கிறான். உதாரணமாக சுபகிலிருந்து, அதாவது சூரியன் உதிப்பதில் இருந்து மறைகின்ற வரைக்கும் ஒருவர் உண்ணாமல் குடிக்காமல் இருந்தால் வயிறு அப்படியே காஞ்சு போயிடும். காஞ்சி போய் குடல்களெல்லாம் காய்ந்து போய் பகல் நேரமாகின்ற பொழுது ஒரு 2 மணி 2:30 இந்த மாதிரி டைம் எல்லாம் ஆகின்ற பொழுது வாயிலிருந்து ஒரு வாடை வெளியே வர ஆரம்பிக்கும். இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த வாடையை இறைவன் எந்த அளவு நேசிக்கிறான் தெரியுமா? இறைவன் சொல்லுகிறான், அப்படி எனக்காக வேண்டி இந்த மனிதன் தன்னுடைய குடலை காயப்போட்டு வைத்து அதிலிருந்து வரக்கூடிய அந்த வாடையை கஸ்தூரியை விட என்னிடத்தில், என்னுடைய அமரர்களிடத்தில் இது வாசம் வீசக்கூடியதாக இருக்கு என்பதனை ரப்புல் ஆலமீனான அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவேதான் ஒரு மனிதனுடைய இந்த கஸ்தூரி வாடை 3 இடங்களில் வந்து பிரதிபலிக்கும். 3 இடங்களில் இந்த கஸ்தூரி வாடை பிரதிபலிக்கும். மூன்றையும் சொல்லி முடிக்க முடியாவிட்டாலும் அடுத்தடுத்த இன்ஷா அல்லாஹ் கிளிப்புகளில் இன்ஷா அல்லாஹ் நான் அதை உங்களுக்கு தெளிவுபடுத்துவேன். அதில் முதலாவது எங்கன்னு சொன்னா, இந்த உலகத்திலேயே அவர்களுடைய அந்த வாயிலிருந்து வரக்கூடிய வாடை அது கஸ்தூரியை விட வாசம் வீசும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், நீங்கள் பள்ளி வாசலுக்குள் செல்வதாக இருந்தால் அழகாக அத்தர்களை பூசி, அதாவது மணப்பொருள்களை பூசிக்கொண்டு செல்லுங்கள். இது இஸ்லாத்தில் ஒரு சுன்னத். சுன்னத் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த ஒரு வழிமுறை. அழகாக இருக்கணும், அதே மாதிரி மனமாக இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கேட்கப்பட்டது, உங்களுக்கு விருப்பமான இந்த உலகத்தில் விருப்பமானது ஒன்று எது என்று கேட்கப்பட்ட பொழுது இந்த மணப்பொருளையும் சொன்னார்கள். அதிகமாக நீங்கள் மணங்களை பூசிக்கொள்ளுங்கள், அதை பெருமானார் விரும்பினார்கள். அது பெருமானார் மாத்திரமல்ல, மலக்குமார்களும் அதற்கு விருப்பம், அமரர்கள் கூட விருப்பம். அப்ப பள்ளிவாசல்களுக்குள் செல்லுகின்ற பொழுது அந்த பள்ளிவாசலில் அல்லாஹுடைய அமரர்கள் நிறைய இருப்பார்கள், மலக்குமார்களும் இருப்பார்கள். அப்ப அந்த மலக்குமார்கள் இந்த மனம் பூசி வரக்கூடியவர்களை பார்த்து சந்தோஷப்படுவார்கள். அதே சமயத்தில் கொஞ்சம் துர்நாற்றம் வீசக்கூடிய வாடைகள் உடையவர்களை மலக்குமார்கள் வெறுப்பார்கள். அதனால் தான் பள்ளிவாசலுக்குள்ள செல்லுகின்ற பொழுது இந்த வெள்ளைப்பூடு, வெங்காயம் இந்த மாதிரி சாப்பிட்டு விட்டு செல்லாதீங்கன்னுவாங்க. ஏன் காரணம் என்றாக்கா, வெள்ளைப்பூடை சாப்பிட்டுட்டு சென்றீங்கன்னு சொன்னால் இவர் அல்லாஹ் அக்பர்ண்டு வாயை திறக்கின்ற பொழுது அதிலிருந்து ஒரு வாடை வரும். பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அது தொந்தரவாக அமையும். இபாதத்து வணக்கம் செய்வதற்கு அல்லாஹுடைய அமரர்களுக்கும் அது தொந்தரவாக அமையும். அதனால அசிங்கமான அந்த வாடைகள், துர்நாற்றம் வீசக்கூடிய கொஞ்சம் வாடைகளாக இருந்தால் அவைகளை தவிர்த்து கொண்டு நல்ல மணமான பொருள்களை பூசிக்கொண்டு செல்லுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த நோன்பாளிகள் இருப்பாங்க இல்லையா, இந்த நோன்பாளிகள் பகல் நேரங்களில் பள்ளிவாசலுக்குள் செல்லுகின்ற பொழுதெல்லாம் அவர்களுடைய நாவிலிருந்தும் ஒரு வாடை வீசும். இப்ப இந்த வாடை வந்து மற்றவர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? ஏதோ துர்நாற்றம் வீசுவதை போலதானே இருக்கும். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹுடைய அமரர்களுக்கு அந்த நோன்பாளியினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாடை கஸ்தூரியை விட வாசம் வீசும் என்று சொன்னது மாத்திரமல்லாமல் அந்த அமரர்களுக்கு கட்டளை இடுவான், என்னுடைய அமரர்களே, நீங்கள் பள்ளிவாசலிலிருந்து நோன்பாளிகளை விட்டுவிட்டு நீங்கள் விரண்டோடக்கூடாது. அவர்களுடைய நாவிலிருந்து வரக்கூடிய வாடை அது கஸ்தூரியை விட வாசம் வீசக்கூடியது என்பது என்னிடத்தில் அவ்வளவு பெருமதியானது என்று அந்த மலக்குமார்களுக்கு சொல்வான். எனவே அந்த மலக்குமார்களுக்கு அந்த நேரத்தில் நோன்பாளியின் வாயிலிருந்து வரக்கூடிய வாடை கஸ்தூரியை விட வாசம் வீசும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். இது ஒரு தடவை இந்த கஸ்தூரி வீசுவதற்கான அடையாளமாக அமைந்து இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நிகழ்வுகளில் நான் இரண்டாவது மூன்றாவது தடவைகள் எந்த இடங்களில் ஒரு நோன்பாளியினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாடை கஸ்தூரி வீசும் என்பதனை நான் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்வேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். ASTON MEDIA வழங்கும் சங்கைமிகு ரமலான் நிகழ்ச்சியின் கவிமலை பகுதியினூடாக உங்களை சந்திக்கும் நான் பாவலர் மசாஹிரா கனி. மக்கமா நகர் அருளாளன் அன்புடையோன் அல்லாவின் கருணையதாம். மக்கமா நகர் போய் வருவோமா புகழ்காண. அருளாளன் அன்புடையோன் அல்லாஹ்வின் கருணையதாம். மக்கமா நகர் போய் வருவோமா புகழ்காண. முதல் மனிதன் ஆதம் ஹவ்வா முழுமையாய் புவி வந்து மனித மானுடத்தை மறையோதி மகிழும் மக்கா. முதல் மனிதன் ஆதம் ஹவ்வா முழுமையாய் புவி வந்து மனித மானுடத்தை மறையோதி மகிழும் மக்கா. மேகமலை பொழிந்திடவே கார்முகில்கள் மலை தொடவே. மேகமலை பொழிந்திடவே கார்முகில்கள் மலை தொடவே. சபாவும் மர்வாவும் சலாமுரைக்கும் எம்மக்கா. சபாவும் மர்வாவும் சலாமுரைக்கும் எம்மக்கா.
இறையோனின் கட்டளையில் மலக்குகள் புடைசூழ அல்லாஹு அக்பர் என அர்சுவரை அலங்கரிக்கும் மக்காவே. இறையோனின் கட்டளையில் மலக்குகள் புடைசூழ அல்லாஹு அக்பர் என அழைக்கும் அலங்கரிக்கும் மக்காவே. இப்ராஹிம் நபிவழியில் இஸ்மாயில் சந்ததியில் பாலையிலே பயணம் செல்ல மாலையாய் சிசு கதறியழ. இப்ராஹிம் நபிவழியில் இஸ்மாயில் சந்ததியில் பாலையிலே பயணம் செல்ல மாலையாய் சிசு கதறியழ. புனல் வரைத்த மக்காவே, புனல் வரவழைத்த மக்காவே. வஞ்சித்த நெஞ்சமதை சோதனைகள் பிழை பொறுத்து வேதனையாய் வருவோரை சோபனமாய் அழைக்கும் மக்கா. வஞ்சித்த நெஞ்சமதை சோதனைகள் பிழை பொறுத்து வேதனையாய் வருவோரை சோபனமாய் அழைக்கும் மக்கா. கலைமானை காட்டில் விட்ட பிணைமானும் துணை நிற்க, கலைமானை காட்டில் விட்ட பிணைமானும் துணை நிற்க, மயிலும் மணிப்புறாவும் வாழ்த்துரைக்கும் மக்காவே. மயிலும் மணிப்புறாவும் வாழ்த்துரைக்கும் மக்காவே. மலைப்பாரம் நிலம் பொறுக்க நிலப்பொறுப்பை நபி பொறுக்க, மலைப்பாரம் நிலம் பொறுக்க நிலப்பொறுப்பை நபி பொறுக்க, பொறுமை சொன்ன மக்காவின் புகழாரம் புனிதமன்றோ, பொறுமை சொன்ன மக்காவின் புகழாரம் புனிதமன்றோ. நானிலத்தின் நன்மறையில் உயிரங்கள் திருக்குர்ஆன், நானிலத்தின் நன்மறையில் உயிரெங்கள் திருக்குர்ஆன். வான்மதியின் மணிச்சுடராய் வானவர்கள் மறையோதும், வான்மதியின் மணிச்சுடராய் வானவர்கள் மறையோதும். அல்லாஹ்வை அடிதொழுது ஆலநபி பேர் புகழ்ந்து சோபனம் சுவர்க்கம் பெற சான்றுரைக்கும் மக்காவே. அல்லாஹ்வை அடிதொழுது ஆலநபி பேர் புகழ்ந்து சோபன சுவர்க்கம் பெற சான்றுரைக்கும் மக்காவே. நன்றி. வலைக்கும் சலாம்.
நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் 153, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் நன்மைகள் பூத்து கொழுங்கும் ரமலானில் நாம் உங்களை சந்திக்கிறோம். ASTON MEDIA வழங்கும் சிறப்பு ரமலான் நிகழ்ச்சியினூடாக நிறைய தகவல்களை உங்களுடைய சிந்தனைக்கு நாம் உள்பதைத்து அதனூடாக நாம் இன்னும் சிறப்பான அடியார்களாக, நல்ல மக்களாக வாழ வேண்டும், மாற வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இப்படியான நிகழ்ச்சிகளை ஏற்பாட்டாளர்கள் தொகுத்து உங்களுக்கு நிறைவாக தந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுடைய உள்ளத்துக்கு இதமாக ஒரு நற்சிந்தனை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் விசுவாசம் கொள்கின்றாரோ, யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் விசுவாசம் கொள்கின்றாரோ, ஃபல் யகுல் ஹைரன் அவுல் யஸ்முத், அவர் பேசினால் நல்லதை பேசட்டும் அல்லது வாய்மூடி மௌனமாக இருக்கட்டும் என்ற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நற்செய்தியாக சொல்லி காட்டுகின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, உண்மையில் முக்கியமான ஒரு தகவல் உண்டு. நாம் பேசும் பொழுது நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும், அழகான வார்த்தைகளை பேச வேண்டும். அப்படி நல்ல வார்த்தைகளை நாம் பேசக்கூடிய நேரத்தில் அது எங்களுக்கும் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும், கேட்கக்கூடியவர்களுக்கும் அது பொருத்தமாக இருக்கும். நாம் அவருடைய உள்ளம் நோகடிக்கக்கூடிய அளவுக்கு, அவருடைய உள்ளத்தை நாம் உடைக்கக்கூடிய அளவுக்கு, சிதறடிக்கக்கூடிய அளவுக்கு நமது வார்த்தைகள் இருக்கும் என்று சொன்னால் அதனூடாக நாம் பாவத்துக்கு ஆளாக்கப்படுவோம் என்பதற்காக வேண்டித்தான் பேசினா நல்லது பேசுங்க, பேசினால் அழகான வார்த்தைகளை பேசுங்க. உங்களுக்கு நல்ல வார்த்தை பேச தெரியாதா? நீங்கள் பேசினா கடுகடுப்பாக பிறருடைய உள்ளங்கள் நோகடிக்கக்கூடிய அளவுக்கு தான் உங்களுடைய வார்த்தைகள் இருக்குமா அப்படி என்று சொன்னால் பேசாதீங்க. நீங்கள் மௌனமாக இருங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டல், ஒரு அழகான வழிகாட்டல். இது என்ன எடுத்துக்காட்டுன்னு சொன்னால், நாம் நம்மை வார்த்தை ரீதியாக எங்களை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். அழகான வார்த்தைகள் நாங்கள் பேச வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, நிறைய நாங்கள் பார்க்கலாம். வீட்டுக்குள்ளாக இருக்கலாம், வீட்டிலிருந்து வீதி வரை நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் நிறைய பக்கத்து வீட்டு பிரச்சனை, சொந்த பந்தங்கள் பிரச்சனை, அல்லது நாம் வேலை செய்யக்கூடிய இடங்களில் பிரச்சனை, எல்லாம் காரணம் என்ன? இந்த வார்த்தைகள் தான். இந்த வார்த்தைகளை நாம் என்ன செய்கின்றோம்? சரியான முறையில் பயன்படுத்தாதன் காரணமாக, சரியான முறையில் நம்ம பாவிக்காதன் காரணமாக, சில வார்த்தைகள் தவறாக அவசரத்தின் காரணமாக அல்லது நிதானத்தை இழந்து தவறான வார்த்தைகளை பேசும் பொழுது அங்கே பலவிதமான விரிசல்கள் ஏற்படுகின்றது, பலவிதமான மனக்கசப்புகள் ஏற்படுகின்றது. ஒரு கணவன் மனைவி இருக்கின்றார்கள். இஸ்லாம் என்ன சொல்கின்றது? விட்டு கொடுங்கள், தாராள தன்மையோடு வாங்க, மன்னிங்க, ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒரு புரிந்துணர்வோடு இருங்க. சில நேரங்கள் இந்த வார்த்தைகள் மேலோங்கும் பொழுது கணவன் பேசுகின்றார், அப்போ மனைவி என்ன செய்யணும்? சரி, என்ற கணவர் தான் பேசுகின்றார், என்ற கணவர் தானே என்று சகிக்கும் பொழுது, அல்லது மனைவி பேசும் பொழுது கணவர் தானே பேசுகிறார், மனைவி தானே பேசுகிறாங்க, என்ற மனைவி தானே என்று விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோடு புரிந்துணர்வோடு இருப்பும்னு சொன்னால் சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் அது அப்படியே அடிபட்டு போயிடும். இல்லாவிட்டால் நீங்கள் இப்படி சொன்னீங்க, நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னு சொல்லி என்ன செய்யுது, மாறி மாறி பேசி பேசி அதை நீண்ட காலம் விரிசலுக்கு வழிவகுத்து விடும். அதை வீட்டுக்குள் இருந்து வீதி வரை பக்கத்து வீட்டு பிரச்சனை, மாமி மருமகள் பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த வார்த்தைகள் தான். அதனால இஸ்லாம் சொல்லுது, நல்ல வார்த்தையை பேசுங்க, அழகான வார்த்தையை பேசுங்க. நீங்கள் பேசின சில நேரங்களில் அல் கலிமத்து தையிபா சதக்காண்டாங்க. அழகான வார்த்தை என்பது நீங்கள் தர்மம் செய்வதற்கு சமன் என்று சொன்னாங்க. நல்ல வார்த்தை இருக்குது இல்லையா, இது தர்மம் செய்வதற்கு சமன். ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு பாவம், அதாவது பாவத்திட்டு ஒதுங்கிறது. அதே நேரத்தில் வந்து பணம் இருக்குது, அவர் என்ன செய்கிறாரு, உதவி செய்கிறார், தர்மம் செய்கிறார். இஸ்லாம் வந்து பணம் இல்லாமல் நிறைய வழிகாட்டல் இருக்குது. அதில் ஒன்று தான் நல்ல வார்த்தை இருக்குது இல்லையா, அழகான வார்த்தை. அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீங்கள் தர்மம் செய்த நன்மை கிடைக்கும் என்ற ஒரு வழிகாட்டி நாங்கள் பார்க்கிறோம் என்று சொன்னால், இந்த ரமலானை மையப்படுத்தி நாம் நம்மை திருத்திக் கொள்வோம், நெறிப்படுத்திக் கொள்வோம், நம்மை பக்குவப்படுத்திக் கொள்வோம் என்ற அடிப்படையில் என்ன செய்யுங்க, வார்த்தைகளை அழகான வார்த்தையாக பேசி எல்லோருடன் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை அமைத்துக் கொள்ளுங்கள். எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ, கேட்டோமோ, விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடனில்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னலாஹ் அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் மன்னிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதுனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, மதிப்புக்குரிய சங்கையான நோன்பாளிகளே, அல்லாஹு தாலா இந்த வருடத்துடைய ரமலான் நோன்பின் 14வது நோன்பை நோக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நசீபாக்கினான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரமலானை சிறப்பிக்கும் முகமாக ASTON MEDIA வழங்கும் ரமலான் மகிமை என்ற நிகழ்ச்சியினூடாக உங்களோடு சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அல்லாஹுக்கே அனைத்து புகழும். அல்லாஹு தாலா இந்த ரமலானில் பல்வேறுபட்ட நற்காரியங்கள் செய்யக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களை எங்களுக்கு தந்திருக்கிறான். அதிலே ஒன்றுதான் தொழுகை. தொழுகை என்பது ஒரு மூமினுடைய உணர்வோடும் அவனுடைய இரத்தத்தோடும் இணைந்த ஓர் வணக்கமாக காணப்படுகிறது. அல் அஹதுல்லதி பைனனா வபைனஹும் அஸ்ஸலா, எங்களுக்கும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் இடையிலான உடன்படிக்கை தொழுகையாகும். யார் அந்த தொழுகையை நிறைவேற்றவில்லையோ ஃபகது கஃபர், அவர் அல்லாஹுவை நிராகரித்து விட்டார் அல்லது அல்லாஹுவை மறுத்து விட்டார் என்ற கருத்தை அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்.
நிச்சயமாக நாங்கள் மறுமையில் அல்லாஹுடைய சன்னிதானத்தில் விசாரிக்கப்படுவோம். அந்த நேரத்திலும் அவ்வலு மா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமஹ் அனிஸ் ஸலாஹ், மறுமையில் ஒரு அடியான் முதன் முதலில் விசாரிக்கப்படுவது தொழுகையை பற்றியாகும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு கண் தெரியாத பார்வை இல்லாத ஒரு நபித்தோழர் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்தார்கள். கேட்டார்கள், அல்லாஹுடைய தூதரே, 5 நேரம் பள்ளிவாயலுக்கு வருவதற்கு எனக்கு கஷ்டமாக இருக்கிறது, என்னை கூட்டி வருவதற்கு அழைத்து வருவதற்கு யாரும் இல்லை, நான் வீட்டில் தொழுது கொள்ளலாமா என்று கேட்டபோது ஆம் என்று சொன்னார்கள். அந்த நபித்தோழர் திரும்பிச் சென்ற போது மீண்டும் அழைத்து, உங்களுக்கு அதான் சத்தம் கேட்கிறதா என்று கேட்டார்கள். ஆம் என்றார். அப்படி என்றால் நீங்கள் பள்ளிவாயலுக்கு வந்துதான் தொழ வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒன்றிருக்கிறது தொழுகை, மற்றும் ஒன்றிருக்கிறது அது கூட்டாக ஜமாத்தாக நிறைவேற்றப்படக்கூடிய தொழுகை. தொழுகை எப்படி முக்கியமோ அப்படியே தான் அதை கூட்டாக ஜமாத்தாக ஒட்டுமொத்தமாக எல்லோருமாக சேர்ந்து நிறைவேற்ற வேண்டும் என்பதையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே ரமலானுடைய காலத்தில் எல்லா விதமான நற்காரியங்களையும் செய்யக்கூடிய நாங்கள் அந்த தொழுகையுடைய பயிற்சியையும் எடுக்க வேண்டும். தொழுகையை இமாம் ஜமாத்தோடு மஸ்ஜிதிலே சென்று மக்களோடு மக்களாக நின்று நாங்கள் நிறைவேற்றக்கூடிய அந்த பழக்கத்தையும் நாங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் தொழுகையை போன்ற ஒரு கடமைதான் நோன்பு, நோன்பை போன்ற ஒரு கடமைதான் தொழுகை. அதை விட்டுவிட முடியாது, இதை விட்டு முடியாது. எனவே எல்லா நற்காரியங்களிலும் நாங்கள் பயிற்சி எடுக்கக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பமாக இந்த ரமலான் அமைந்திருக்கிறது. ரமலானை பொறுத்தவரையிலே பெரும்பாலும் நாங்கள் அதிகமானவர்கள் சுபகுடைய தொழுகையிலே கலந்து கொள்வதை பார்க்கிறோம். ஏனைய காலத்திலே கலந்து கொள்ளாது இருந்தாலும் இந்த காலத்திலே கலந்து கொள்வதை பார்க்கிறோம். அதன் அர்த்தம் என்னவென்றால் அவர்கள் ரமலானிலே தொழுகைக்கான பயிற்சியை பெற்றிருக்கிறார்கள். எனவே மௌத்து வரைக்கும், எங்களுடைய இறுதி மூச்சு வரைக்கும் அந்த தொழுகையை பேணி அல்லாஹுடைய அன்பை பெற்றுக்கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
இதுவரை நேரமும் உங்கள் ASTON MEDIA வழங்கிய சங்கைமிகு ரமலான் சிறப்பு நிகழ்ச்சியோடு இணைந்திருந்தோம். இந்த காலங்கள் ஒவ்வொன்றை நாங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த காலம் மாத்திரமின்றி வருகின்ற ஒவ்வொரு நாட்களையும் நாங்கள் நல்ல முறையில் கழித்துக் கொள்ள வேண்டும். ஆகவே இதுபோன்று பல்வேறுபட்ட விளக்கங்களை வழங்கவிருக்கின்ற ASTON MEDIAவோடு தொடர்ந்து பயணியுங்கள். நாளை மற்றும் ஒரு சங்கைமிகு ரமலான் சிறப்பு நிகழ்ச்சியோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்பின் AM இன்ஷாஃப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு விசேட விலை கழிவுடன் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆடை வகைகளை பெற்றுக்கொள்ள நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் 153, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
இப்பொழுது சந்தையில் பரபரப்பாக விற்பனையாகிறது. போசாக்குலையின் ராஜமகுடம் மொரீச்.
மக்களின் ஏகோபித்த நம்பிக்கை பெற்ற மந்திர சொல் நியூ வெஸ்டர்ன் ஜுவல்லரி, பிரதான வீதி, மாவனல்ல.